வணக்கம், வாழ்க நலம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பனங்காட்டுப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல ஸ்ரீ காமாக்யா தேவி ஆலயம் இருக்குது. அம்மனுக்கு 3 நாள் மாத விளக்கு காலம் முடிஞ்சு இன்றைக்கி தான் திரையை திறக்கிறோம். வர்ற பக்தர்கள்லாம் இன்றைக்கி வந்து காத்திருந்தாங்க. திரை திறந்த உடனே காமாக்யா தேவியை வழிபாடு செய்யணும்னு மக்கள் வந்து வழிபாடு செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. மாதத்தில் 3 நாள் இங்கே காமாக்யா தேவிக்கு மாத விளக்கு காலமாக இருந்து திரை போட்டு மறைக்கிறது வழக்கம். அமாவாசை அன்னைக்கு, அமாவாசைக்கு முதல் நாள், அமாவாசைக்கு அடுத்த நாள், 3 நாள் வந்து அம்மனுக்கு மாத விளக்கு காலம். இங்கே வந்து வேண்டக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு நடந்துடும். ஏன் அப்படின்னா காமாக்யா தேவி யாருன்னா சிருஷ்டி தேவி, பெண்களுக்குனே உண்டான தேவி, யோனி பீட அதிபதினு சொல்லுவாங்க, அதாவது யோனி தேவின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மகா சக்தி வாய்ந்த காமாக்கியா தேவியுடைய தரிசனம் இன்றைக்கி நல்லா பார்த்துக்குங்க. ரொம்ப அற்புதமான தரிசனம். உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெருகணும். இன்றைய இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு வரணும்.